வணக்கம். தொழில்ல ஜெயிக்கணும்னா பெரிய முதலீடு மட்டும் இருந்தா போதுமா? இல்ல உங்க அன்றாட நிதி பழக்கங்கள் தான் உங்க வெற்றிக்கு உண்மையான அஸ்திவாரம்னு சொன்னா, இன்னைக்கு நாம அதைத்தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது பணக்காரராவது எப்படி தொடர்ல வர்ற பாடம் 8, சிறிய அடி எடுத்து வைப்போம். இந்த முக்கியமான கருத்தை பத்தி தான் பேச போறோம். நம்ம கிட்ட இந்த பாடத்தோட குறிப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம தடயவியல் கணக்காளர் திரு S.J. Ragunathan அவரோட சில அவருக்கே உரிய ஆராய்ச்சி தகவல்களும் இருக்கு.
ஆமா, தடயவியல் கணக்காளர்னா உங்களுக்கு தெரியும். நிதி விஷயங்களை ரொம்ப ஆழமா நுணுக்கமா பார்த்து அதுல இருக்கிற சிக்கல்களை கண்டுபிடிக்கிறவங்க. அவரோட அனுபவம் இந்த கலந்துரையாடலுக்கு கண்டிப்பா ஒரு தனி பார்வையை தரும்னு நம்புறேன்.
அதாவது முதல்ல பார்க்கும்போது ஒரு சின்ன தொகையை சேமிக்கிறதோ இல்ல முதலீடு பண்றதோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமான்னே சந்தேகம் வரும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு தினமும் ஒரு 100 ரூபாய் எடுத்து வைக்கிறது. அது எப்படி சொல்றது, பெருங்கடல்ல ஒரு சொட்டு தண்ணி மாதிரி தானே தோணும்.
ஆமாமா,
இதெல்லாம் எப்போ சேரும், எப்போ நாம அந்த பெரிய இலக்கை அடையிறது அப்படிங்கிற கேள்வி மனசுக்குள்ள வர்றது ரொம்ப இயல்புதான்.
கரெக்ட். ஆனா அந்த முதல் சொட்டு இல்லாம குடம் எப்படி நிறையும்?
சரிதான்.
நிச்சயமா. இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, செல்வத்தை உருவாக்குறதுங்கிறது அது ஒரே நாள்ல நடக்கிற ஏதோ லாட்ரி மாதிரி கிடையாது. அது ஒரு தொடர் பயணம், ஒரு செயல்முறை, அது ஒரு ப்ராசஸ். நீங்க சொன்ன மாதிரி அந்த முதல் அடி ரொம்ப சின்னதா தெரியலாம், ஆனா அங்கதான் மொத்த பயணமே ஆரம்பிக்குது. திரு ரகுநாதன் கூட அவரோட அனுபவத்துல அடிக்கடி சொல்லுவாரு, பல பெரிய நிதி பிரச்சனைகள் எங்க ஆரம்பிச்சதுன்னு பார்த்தா சின்ன சின்ன கவனக்குறைவுகளால தான்.
ஓஹோ.
அதே மாதிரி தான் பெரிய நிதி வெற்றிகளும் அதுவும் சின்ன சின்ன ஒழுக்கமான செயல்கள்ல இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கு. அதனால ஒவ்வொரு சின்ன அடியும் முக்கியம்.
அப்போ இந்த சின்ன சின்ன அடிகளை விடாம தொடர்ந்து எடுத்து வைக்கிறதுக்கு என்ன அடிப்படை தேவை? சும்மா ஒரு ஆர்வத்துல 2 நாள் செஞ்சா போதுமா, இல்ல இதுக்கு வேற ஏதாவது இருக்கா?
இல்ல இல்ல, இதுக்கு முக்கியமா தேவை விடாமுயற்சி, அப்புறம் ஒரு ஒழுக்கமான கட்டமைப்பு, அதாவது டிசிப்ளின்டு ஸ்ட்ரக்சர்.
சரி.
நாம இதை ஒரு பழக்கமா மாத்தணும். இப்போ சில வாரங்களுக்கு உங்க செலவுகளை கண்காணிக்கிறது சுலபமா இருக்கலாம். புது வருஷம் பிறந்ததும் நிறைய பேர் ஜிம்முக்கு போவாங்க இல்லையா?
ஆமா,
அது மாதிரி தான் இதுவும். ஆனா ஒரு மாசம் கழிச்சு பாருங்க எத்தனை பேர் தொடர்ந்து போறாங்கன்னு.
குறைவுதான்.
அதே மாதிரி தான் நிதி ஒழுக்கமும். இதை உங்க வாழ்க்கை முறையோட ஒரு பகுதியா உங்க தினசரி பழக்க வழக்கங்கள்ல ஒன்னா மாத்தணும்னா அதுக்கு ஒரு நனவான முயற்சி, ஒரு கான்ஷியஸ் எஃபர்ட் தேவை.
நனவான முயற்சி.
சரி, இன்னைக்கு ஒரு நாள் தானே பரவாயில்ல அப்படின்னு நினைக்காம, இல்ல இது முக்கியம், நான் இதை செஞ்சே ஆகணுங்கிற ஒரு மன உறுதியோட செயல்படணும்.
நீங்க அந்த நனவான முயற்சின்னு சொல்றது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நம்ம இயல்பு எப்பவுமே சுலபமான வழியை தானே தேடும்.
ஆமா,
அப்போ இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை உருவாக்குறதுக்கு நம்ம இயல்புக்கு எதிரா கொஞ்சம் போராட வேண்டியிருக்கும் இல்லையா?
கரெக்ட்.
இதை எப்படி நடைமுறைப்படுத்துறது? இதுக்கு ஏதாவது எளிய வழிகள் இருக்கா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இத ஒரு பெரிய சுமையா பார்க்காம உங்க இலக்கோட இதை இணைச்சு பார்க்கணும். உதாரணத்துக்கு திரு ரகுநாதன் அவரோட பகுப்பாய்வுகள்ல கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, வெற்றிகரமான தொழில் முனைவோர்கள் பலர் அவங்க பிசினஸோட வரவு செலவை தினமும் இல்லாட்டியும் கூட வாரத்துக்கு சில முறையாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி பார்க்கறாங்க.
சொல்லுங்க. ஓ, அப்படியா?
அது ஒரு சின்ன பழக்கம்தான், ஒரு 15-20 நிமிஷம் ஆகலாம். ஆனா அந்த சின்ன ஒழுக்கம் இருக்கு பாருங்க, அது அவங்க பெரிய நிதி முடிவுகளை சரியா எடுக்க ரொம்ப உதவுது. இது தனிநபர்களுக்கும் பொருந்தும். நீங்க தினமும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி அன்னைக்கு என்ன செலவு செஞ்சீங்கன்னு ஒரு 5 நிமிஷம் ஒரு சின்ன நோட் புக்ல இல்ல ஒரு ஆப்ல குறிச்சு வைக்கலாம்.
சரி.
இது ஒரு சின்ன நனவான முயற்சி தான். ஆனா தொடர்ந்து செய்யும்போது உங்க பணம் எங்க போகுதுங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும் பாருங்க. அந்த தெளிவு தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு அடிப்படை.
இது கேட்க நல்லா இருக்கு. அதாவது பெரிய மாற்றம் உடனே வரும்னு எதிர்பார்க்காம ஒரு சின்ன செயலை தேர்ந்தெடுத்து அதை விடாம செய்யறது. சரி, இந்த சின்ன அடிகள், இந்த ஒழுக்கம், இதெல்லாம் காலப்போக்குல எப்படி பெரிய விளைவுகளை ஏற்படுத்துது? இதுக்கு பின்னாடி இருக்கிற மேஜிக் என்ன?
அதுக்கு பேரு தாங்க கூட்டு வட்டியின் சக்தி, பவர் ஆஃப் கம்பவுண்டிங்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
இது நிதி உலகத்துல மட்டும் இல்ல, நம்ம பழக்க வழக்கங்களையும் இது வேலை செய்யும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், கேளுங்களேன்.
சொல்லுங்க.
நீங்க மாசம் வெறும் 1000 ரூபாய் முதலீடு பண்றீங்கன்னு வச்சுக்கலாம். அதுக்கு சராசரியா வருஷத்துக்கு ஒரு 12% வருமானம் கிடைக்குதுன்னு சும்மா ஒரு கற்பனை பண்ணிப்போம்.
சரி.
10 வருஷம் கழிச்சு நீங்க முதலீடு செஞ்ச மொத்த பணம் 1,20,000 ரூபாய். ஆனா உங்க கையில கிட்டத்தட்ட 2,30,000 ரூபாய் இருக்கும்.
ஓஹோ.
இதுவே நீங்க இன்னும் ஒரு 10 வருஷம், அதாவது மொத்தம் 20 வருஷம், அதே 1000 ரூபாய தொடர்ந்து முதலீடு செஞ்சா நீங்க போட்ட மொத்த பணம் 2,40,000 ரூபாய். ஆனா கூட்டு வட்டியோட சேர்ந்து உங்க கையில இருக்க போற தொகை எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய்.
அடேயப்பா, 10 லட்சம்.
பாருங்க, கால அளவு 2 மடங்கு ஆகும்பொழுது உங்க பணம் விலை 2 மடங்கு ஆகல, பல மடங்கு பெருகி இருக்கு.
ஆமா ஆமா.
இதுதான் சின்ன தொடர்ச்சியான முதலீடுகளோட சக்தி. இதே தத்துவம் தான் உங்க நிதி ஒழுக்க பழக்கங்களுக்கும் பொருந்தும். சின்ன சின்ன நல்ல பழக்கங்கள் காலப்போக்குல உங்க நிதி ஆரோக்கியத்துல மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விளைவை ஏற்படுத்தும்.
வாவ்! அந்த எண்கள் உண்மையாவே கண்ணை திறக்குது. மாசம் வெறும் 1000 ரூபாய் தான், ஆனா 20 வருஷத்துல 10 லட்சம். இது முதலீட்டுக்கு மட்டும் இல்ல, நம்ம பழக்கங்களுக்கும் இது பொருந்தும்னு சொன்னீங்க. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. நீங்க தினமும் ஒரு சின்ன தொகையை சேமிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். ஆரம்பத்துல அது ஒன்னும் பெருசா தெரியாது. ஆனா அதே தொடர்ந்து செய்யும்போது சேமிப்புங்கிறது ஒரு பழக்கமாகுது. அந்த பழக்கம் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். ஆமா, என்னால சேமிக்க முடியுதுங்கிற ஒரு உணர்வு வரும்.
சரி.
அதுக்கப்புறம் நீங்க உங்க செலவுகளை குறைக்கலான்னு யோசிக்க ஆரம்பிக்கலாம். அப்புறம் முதலீடு பத்தி படிக்க ஆரம்பிக்கலாம். இப்படி ஒண்ணுக்கொன்னு தொடர்புடைய நல்ல நிதி பழக்கங்கள் தானா உருவாக ஆரம்பிக்கும்.
இது ஒரு சங்கிலித் தொடர் மாதிரி.
கரெக்ட். இதுவும் ஒரு வகையான கூட்டு வளர்ச்சி தான். ஒரு சின்ன பாசிட்டிவ் பழக்கம் பல பாசிட்டிவ் விளைவுகளுக்கு வழிவகுக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன கெட்ட பழக்கம், உதாரணமா வரவுக்கு மீறி கிரெடிட் கார்டை பயன்படுத்துறது, அதை கண்டுக்காம விட்டா அது பெரிய நிதி பிரச்சனைகளுக்கு இழுத்துட்டு போகும்.
உண்மைதான்.
அதனால தான் அந்த ஆரம்ப கட்ட சின்ன அடிகளும் அதை தொடர்ற ஒழுக்கமும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்போ இதெல்லாம் கேக்குற உங்களுக்கு என்ன அர்த்தம் தருது? நீங்க யோசிச்சு பாருங்க. உங்க பெரிய நிதி இலக்குகள் என்னவா இருக்கு? ஒருவேளை சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கலாம். பிள்ளைகளோட உயர்கல்விக்கு பணம் சேர்க்கணும்னு திட்டமிடலாம். இல்ல நிம்மதியா ஓய்வு காலத்தை கழிக்கணும்னு ஆசைப்படலாம். நீங்க ஒரு தொழில் முனைவரா இருந்தா உங்க தொழில அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு கனவு காணலாம். உங்க இலக்கு எதுவா வேணா இருக்கலாம்.
ம்
ஆனா இந்த அடிப்படை மாறாது. பெரிய பாய்ச்சல்கள் தேவையில்ல, பெரிய முதலீடுகள் உடனே தேவையில்ல. ஆனா சின்ன, நிலையான, ஒழுக்கமான படிகள் கட்டாயம் தேவை. நீங்க ஒரு தொழில் முனைவரா உங்க கணக்கு வழக்குகளை தினமும் கொஞ்ச நேரம் பாக்கறதுக்கு ஒரு டைம் ஒதுக்குங்க.
ம்
நீங்க சம்பளம் வாங்குறவரா மாசம் பிறந்ததும் ஒரு குறிப்பிட்ட தொகைய தானா முதலீட்டுக்கு போற மாதிரி ஒரு ஏற்பாடு செய்யுங்க. உங்க செலவுகளை குறைக்க நினைக்கிறீங்களா? சரி, அடுத்த ஒரு வாரத்துக்கு தேவையில்லாத ஒரே ஒரு செலவை மட்டும் கண்டுபிடிச்சு அதை தவிர்த்து பாருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்க நிதி அடித்தளத்தையே பலப்படுத்தும்.
மிக சரியா சொன்னீங்க. இந்த கலந்துரையாடலோட மைய கருத்தே இதுதான். ஆலமொத்தம் செல்வம்ங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தால வர்றதை விட இப்படி சின்ன சின்னதா ஆனா உறுதியா தொடர்ச்சியா நம்ம போடுற முயற்சிகளால கட்டமைக்கப்படுறது தான் நிலையானது. தடயவியல் கணக்கு தணிக்கையில நாங்க பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா, நிதி ரீதியா தோல்வியடைஞ்ச பல நிறுவனங்கள் அல்லது தனிநபர்கள் கிட்ட ஆரம்பத்துல சின்ன சின்ன நிதி ஒழுக்கமின்மைகள் தான் இருந்திருக்கும். ஏதோ சின்ன செலவு தானே, சின்ன கணக்கு தானேன்னு பெருசா எடுத்துக்காம விட்டுருப்பாங்க. ஆனா அந்த சின்ன ஓட்டை தான் கடைசியில கப்பலையே கவிழ்த்திருக்கும். அதனால அந்த முதல் படி அது எவ்வளவு சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்து வைக்க தயங்காதீங்க. அதை விட முக்கியம், அதை தொடர்ந்து செய்ய தவறாதீங்க. அந்த நனவான முயற்சி, அந்த சுய ஒழுக்கம், இதுதான் ஒரு சாதாரண முயற்சிக்கும் ஒரு சாதனையா மாறுற முயற்சிக்கும் உள்ள வித்தியாசம். நீண்ட கால வெற்றிக்கு இதுதான் அடிப்படை.
அருமையா தொகுத்தீங்க. அப்போ இந்த கலந்துரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. உங்கள் நிதி இலக்கு நோக்கிய பயணத்துல அது எதுவா வேணா இருக்கலாம். இன்னைக்கே உங்களால எடுக்கக்கூடிய மிக மிகச் சிறிய ஆனா நிலையான முதல் படி எது?
ம்.
ஒருவேளை தேவையில்லாம வாங்குற ஒரு சின்ன பொருளை தவிர்க்கிறதா இருக்கலாம்.
இல்ல உங்க வரவு செலவை ஒரு நோட்டுல எழுத ஆரம்பிக்கிறதா இருக்கலாம். இல்ல முதலீடு பத்தி ஒரு 10 நிமிஷம் இன்டர்நெட்ல படிக்கிறதா இருக்கலாம். அந்த முதல் சின்ன அடி எதுன்னு யோசிங்க. அதோட முக்கியமா அந்த சின்ன அடியை எப்படி ஒரு தொடர்ச்சியான பழக்கமா மாத்திக்க போறீங்க? அதுக்கு உங்களுக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க? உங்க நிதி பயணத்துல தெளிவும் நேர்மையான பண நிர்வாகமும் உங்களுக்கு முக்கியம்னு நினைச்சீங்கன்னா எங்களோட தொடர்ந்து இணைந்திருங்க. உங்களுக்கான அந்த முதல் படி எதுங்கிற சிந்தனையோட அடுத்த முறை சந்திப்போம். நன்றி.
நன்றி.